மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறனும் எல்லாரும் சேர்ந்து காரில் வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து 4-5 பேர் வந்து நம்ம ராஜா அண்ணன் இருக்காங்களே, மாறனோட அண்ணன், அவங்க வீட்டு விசேஷத்தை தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து திட்டணும்னு சொல்லி யோசிச்சுட்டு 4-5 பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. டே கார் வந்துருச்சுடா, இதாண்டா ராஜா காரு, அதை மறிங்கடா அப்படின்னு சொல்லும்போது காரை வந்து தடுக்கிறாங்க. கார் வந்து நிப்பாட்டிடுது. என்ன ராஜா, என்னப்பா தோற்று போயிடுவேன்னு இந்த வாட்டியும் உனக்கு கவலை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, சரி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காமல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்லேருந்து நம்ம மாறணும் அப்படியே ராகவனும் இறங்குறாங்க. ராமச்சந்திரன் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி மோதிரத்துக்குன்னு பார்த்தா ராஜா நீ எப்பவும் தோற்று போயிடுவ, நீ பேசி பிரயோஜனம் இல்லை. அடுத்தது ஓ 2 பசங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கியா, ஓகே ஓகே. என்ன ராஜா உள்ளூரில் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு வெளியூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கியான்னு சொல்லி நக்கலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னென்ன உன்கிட்ட போய் இப்படியெல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க, என்னடா எங்கள் அண்ணன் யார் ஏதுன்னு தெரியாதா, பிச்சு பிடுவோம் பிச்சு அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அவங்கெல்லாம். பா இது எங்கள் பஞ்சாயத்து, நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அப்போனா நீ ரொம்ப சின்ன பையனாக தானே இருக்க, போட்டிக்கு நீ ரெடியா சண்டைக்கு ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன என்ன நடக்குது, சும்மானுறா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, தேவையெல்லாம் பிரச்சனைக்குன்னு வராத, அப்புறம் சரி இருக்காது. யோ ராஜாக்கு கோவம்லாம் வருதா, நீ வெளியூரில் மிகப்பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் உள்ளூரில் நீ ஒரு தோத்தாங்குழி தான், இது வரைக்கும் நீ ஜெயிச்சதே இல்லையே, ஜெயிச்சுட்டு பேசணும்ப்பா, தோக்கிறவன்லாம் வாயை திறக்கவே கூடாது, என்னடா ஓவராக பேசுகிறேன்னு சொல்லி அடிக்கலான்னு வராங்க அந்த இடத்துல மாறன். அப்போன்னு பார்த்து சின்ன பையன் தானே, எப்படி இருந்தாலும் ஆட்டத்துக்கு வருவான்ல, வரப்போ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வாங்கடா போகலாம். ஏய் உன் வீட்டில் கல்யாணம் விசேஷம்னு கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் வந்திருக்காங்களா, என்னப்பா உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு என்கிட்ட நீ எத்தனை வாட்டி தோற்று போயிருக்க, எனக்கெல்லாம் பத்திரிக்கைலாம் தரமாட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க நக்கலாக வந்து பேசுகிறாங்க. எங்கடா போக போகிறாங்க, இந்த ஊரில் தானே சுற்றிட்டு இருக்கணும், நம்ம பார்த்துக்கலாம், வாங்கடா வண்டியில் ஏறுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வண்டியில் வந்து ஏறுறாங்க. ராமச்சந்திரன் வந்து கடுப்பாய் ராஜாவை பிடிச்சி திட்டுறாங்க. என்னடா நடக்குது இங்கே, நீ மாட்டுக்கும் எல்லாத்தையும் வந்து அமைதியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க அப்படி தான் பேசுவாங்க, அதுக்குன்னு இவங்ககிட்டலாம் மல்லு கட்ட முடியுமா, நீ எவ்வளோ பெரிய இடத்துல வந்து இருக்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ நினச்சா எதுவாக இருந்தாலும் தலைகீழ மாற்றிடலாம், உங்ககிட்ட வந்து இப்படி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் சாதாரண ஒரு ஆள் தான், அப்படி இருக்கும்போது இவங்கக்கிட்ட வந்து பிரச்சனைக்குன்னு போனால் சரி வராதுல்ல, நீ இவ்வளோ நல்லவனாக இருக்கனால தான்ப்பா அவங்கெல்லாம் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, சரி வாங்க வீட்டுக்குள்ளே போகலான்னு சொன்னோன்னே ராஜாவோட அம்மா அப்பா வந்து செமையாக வந்து வரவேற்கிறாங்க. அதாவது ராமச்சந்திரனோட தம்பியும் அவங்க ஒய்ஃபும் வந்து யோசிக்கிறாங்க, என்னது அண்ணனை வரவேற்கலான்னு பார்த்தா இவ்வளோ லேட் ஆகுதே, மாமா வரத்துக்கு இவ்வளோ தாமதமாகுதேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார் வந்துடுது கரெக்டாக, வாங்க வாங்கன்னு சொல்லி ரெண்டு மருமகளுக்கும் ஆர்த்தி எடுத்து வச்சு விட்றாங்க. ராவணன் கல்யாணமாக தெரிஞ்சிச்சு, ஆனால் எங்களால் வர முடியாத சுச்சுவேஷன், ஆனால் நீ என்னப்பா சொல்லிக்காமல் குளிக்காமல் மாதம் வந்து தாலி கட்டிட்ட போல இருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து காமெடி பண்ணுறாங்க.
ரெண்டு மருமகளும் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கீங்க, லட்சணமான மருமக. என்ன மாறா அவ்வளோ லவ்வா அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து நீ லவ் பண்ணுறத உன் பொண்டாட்டி வந்து ஏற்றுக்கலங்கிறனால தான் இது மாதிரி பண்ணியோ அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டிக்கு கோவம் வந்துடும், புருஷனுக்கு லவ் பண்ண தெரிலன்னு சொன்னால் கோவம் வந்துடும்ல. என்னம்மா மாறனை வந்து முந்தானியிலே முடிஞ்சு வச்சிருக்கா போல இருக்குது, உனக்காக அவன் பேசுகிறதும் அவனுக்காக நீ பேசுகிறதும், நான் தான் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே, பேசுறதுக்கு முன்னாடி இப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்களே, பேசுனா என்னத்துக்காகும், இப்போ இவன் சொந்த பந்தம் முன்னாடி நானும் வந்து நடிக்க வேண்டியதாக இருக்குமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தான் வீரா வந்து ஆரம்பத்துலேருந்து வரமாட்டேன் வரமாட்டேங்கிற மாதிரி யோசிச்சாங்க. இப்போ வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துல நம்ம வீரா வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏய் வா செல்லம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. அவள் எப்போதும் என் பக்கத்தில் தான் உட்காருவா, உட்காருன்னொன்னே அப்படியே உட்காடுறாங்க. பக்கத்தில் நம்ம ராகவனும் அவங்க ஒய்ஃப் கண்மணியும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க கண்மணி. என்னது அவங்க இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடு, நடக்கிறது நடக்கட்டும், என்னால் எதையும் இப்போதைக்கு மாற்ற முடியாதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப பாலும் பழமும் வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போதே அதே மாதிரி பாலும் பழமும் வந்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம சாப்பிட்ட பாலையும் வாழைப்பழத்தையும் தான் வீரா கொடுக்குறாங்க. என்னது இவன் சாப்பிட்டதெல்லாம் நான் சாப்பிட்ணுமா, என்ன பண்ணுறது, நடிப்புனா இதுவும் சேர்ந்து தான் நடிப்பு வீரா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்றாங்க. ரூம்குள்ளே வந்து டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. நம்ம வீராவும் கூட்டிகிட்டு வந்தோன்னே வந்து அப்படியே வந்து கதவு வந்து வீரா வந்து தாப்பா போட்டாங்க. அச்சச்சோ, பொது வழியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை, எல்லாரும் கூட இருப்பாங்க, நான் வந்து வீராவை கிண்டல் அடிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்க முடியும். ரூம்குள்ளே வந்துட்டானா இவ சரி இருக்க மாட்டாளே, என்னை தூக்கி போட்டு அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு நீ இப்போ கதவெல்லாம் தாப்பா போட்டுக்கிட்டு இருக்க, எதுக்கு போட்டேன்னு தெரியாதா, ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, நீயும் நானும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாறி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது சரியா. என்ன வீரா, உங்கள் குடும்பத்துக்காக நான் வந்து நடித்தேன்ல, நான் வெளியில் வரப்பெல்லாம் வந்து நீ எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்த, இப்போ என் குடும்பத்துக்காக நீ நடிக்கக்கூடாதா, அது மட்டும் இல்லாமல் நான் தானே இங்கே பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு தாண்டா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு, எப்பா இனிமேட்டு இங்கே இருக்க முடியாதுப்பா சாமின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து குடுக்குன்னு ஓடுறாங்க. கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தானே வந்து வெளியில் வந்து போனோன்னே ஒரு பக்கம் அவங்க தங்கச்சி வந்துடுறாங்க. பிரியான்னு ஒருத்தவங்க வந்து வராங்க. என்ன பிரியா உனக்கெல்லாம் வந்து கல்யாணமா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க, கல்யாணம்னா சந்தோஷம் இருக்குமே, உன் ஃபேஸில் சந்தோஷமே இல்லை. இல்லை இந்த வீட்டை விட்டு போகிறேன்ல, இத்தனை நாளாக அந்த வீட்டில் வந்து இருந்தேன், ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, நான் லவ் பண்ண பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னு சொல்லி வருத்தமாக தான் எனக்கு இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பிரியா அந்த இடத்துல. நான் போய் அண்ணியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு அண்ணி வந்து பார்க்குறாங்க. இவ தான் என்னோட க்யூட்டான தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க லவ்வர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா உன் வீட்டில் வந்து கல்யாண ஏற்பாடுலாம் வந்து தடபுடலாம் நடக்குது. ஆமாண்டா அதை நினச்சாதான்டா எனக்கும் கவலையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீரா மாறனும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. இவ வேற ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காளே, வேற ஏதோ பிரச்சனையானுங்கிற மாதிரி மாறன் வந்து கரெக்டாக வந்து காதலிக்கிறா போல இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, பிரியா கிட்ட இல்லைங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவ லவ் பண்ணுறா, இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏசி இல்லாமனால அந்த ரூமில் உட்காரவே முடியலன்னு ராகவன் மட்டும் விசிறாங்க அந்த இடத்துல. கண்மணி, ராகவன், அப்புறம் Veera, Maaran, பிரியா 4 பேர் வந்து அப்படியே வெளியில் வந்து அவுட்டிங் மாதிரி போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து மாங்காய் வந்து பிச்சு கொடுக்குறாங்க. இவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.